ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஸோ ஐந்தாவது நாள், இந்த நூறு நாள் ஜெபத்தினுடைய ஐந்தாவது நாள் ஜெபத்திலே திருச்சபையிலே கலந்து கொண்டிருக்கிற, இன்னும் ஆன்லைன் மூலமாக இந்த ஜெபத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் பேசுகிற வார்த்தைகள் ஒன்றும் அது தரையிலே விழுவதே இல்லை. ஆமேன். நோவாவினுடைய காலத்திலே ஆண்டவர் ஜல பிரளயத்தினால மொத்த உலகத்தையுமே அழிஞ்சிருச்சு. ஜல பிரளயம் உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள், புற்பூண்டுகள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜலம் பெருகிற்று அப்படின்றத வாசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் வந்து இந்த ஜலம் வடிந்ததற்கு பிற்பாடு ஆதா அந்த நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் கர்த்தர் வெளியே விட்டுட்டு